நாட்டின் முதல் நேரடி செயற்கைக்கோள் இணையதள சேவையை அறிமுகப்படுத்திய நிறுவனம் எது? விடை BSNL. சூரியனுக்கு மிக அருகில் கடக்கும் முதல் விண்கலம் எது? விடை பார்க்கர். யாருடைய பிறந்த நாளை தமிழிலக்கிய மறுமலர்ச்சி நாளாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவித்தார்? விடை சாமிநாதர் ஐயர். காற்றலை மின் உற்பத்தி தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1986. விண்வெளிக்கு பயணம் செய்த 100வது பெண்மணி யார்? விடை எமிலி காலன்ட்ரல். ஏழைகளின் நோய் என்று அழைக்கப்படும் நோய் எது? விடை காசநோய்.